11ஆம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 4வது வீடியோ. வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்து நான் 3 வீடியோ போட்டுருக்கிறேன் 11ஆம் வகுப்பு பழைய புக்கில் இருந்து. ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டில் கட்டாய தமிழ் தேர்வு ஓல்டு அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருப்பேன், அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பழைய புக்கு வீடியோவாக போட்டிருக்கிறேன், அதுவும் அதே பிளேலிஸ்ட்லேயே இருக்குது, யூஸ் பண்ணிக்கங்க. சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்ப்போம். 100க்கும் மேற்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குது, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடவுளரையோ அரசரையோ பிறரையோ குழந்தையாக பாவித்து அவர் தம் குழந்தை பருவத்தை 10 பருவங்களாக பகுத்து கொண்டு பருவத்துக்கு 10 ஆசிரிய விருத்தங்கள் அமைய பாடுவது எந்த இலக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிள்ளைத்தமிழ், பிள்ளைத்தமிழ் இலக்கியம். இரண்டாவது கொஸ்டின், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் நூலை எழுதியவர் யார்? குமரகுருபரர். குமரகுருபரர் அவர்கள் கீழ்கண்ட எந்த ஊரில் பிறந்தார்? திருவைகுண்டம். திருவைகுண்டம். குமரகுருபரர் பிறந்த ஊரானது கீழ்கண்ட எந்த நதிக்கரையில் உள்ள ஊரில் பிறந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஊர் வந்து எந்த நதிக்கரையில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாமிரபரணி நதிக்கரை. குமரகுருபரர் அவர்கள் கீழ்கண்ட எந்த ஊரில் உள்ள முருகப்பெருமானின் அருளால் பேசும் திறமை பெற்றார்? திருச்செந்தூர் முருகன். குமரகுருபரர் இயற்றிய இலக்கியங்களில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது அப்படின்னா மதுரை கலிவெண்பா அப்படின்றது கிடையாது. மற்றபடி கந்தர் கலிவெண்பா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், இதெல்லாம் வந்து இவருடைய நூட்கள். அடுத்த கொஸ்டின் போகலாம். விரல் சுவையுண்டு கனிந்த மூதுரிய மெல்லிதழ் என தொடங்கும் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் பாடலானது கீழ்கண்ட எந்த பருவத்தில் அமைந்துள்ளது அப்படின்றாங்க. செங்கீரை பருவம். பொருள் தெரியாத ஒலியை குழந்தை எழுப்பும் பருவத்தை குறிக்கும் பருவம் எது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செங்கீரை பருவம். செங்கீரை பருவம். பொருள் தெரியாத, தெரியாதுன்னு வரணும். பொருள் தெரியாத ஒலியை குழந்தை எழுப்பும் பருவத்தை குறிப்பது செங்கீரை பருவம். அடுத்து போவோம். செங்கீரை பருவமானது பிள்ளைத்தமிழின் எத்தனையாவது பருவமாக அமைந்துள்ளது? இரண்டாவது பருவம். இளங்குழந்தை இங் இங் என்று கூற அதை கேட்டு தாய் உக் உக்கும் பருவம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் வந்து செங்கீரை பருவம். தொட்டில் பிள்ளை தலையை உயர்த்தி கையால் ஊன்றி உடம்பை அசைத்தல் பருவமானது பிள்ளைத்தமிழின் எத்தனையாவது பருவம் அப்படின்றாங்க. செங்கீரை பருவம். அஞ்சனம் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அஞ்சனம் கண்மை அப்படின்றதான் சரியான ஆன்சர். கண்மலர் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? கண்மலர் அப்படின்றாங்க. கண்மலர் என்றால் உருவகம், உருவக தொடர். குமரகுருபரர் அவர்கள் கீழ்கண்ட எந்த வயது வரை பேசும் திறமை இல்லாதவராக இருந்தார் அப்படின்றாங்க. 5 வயது வரை. பெத்தலகேம் குறவஞ்சியில் உலா வரும் மன்னராக கீழ்கண்டவற்றில் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்றாங்க. இயேசு மகனார், இயேசு மன்னர், மகனார்ல இயேசு மன்னர். அதாவது குமரகுருபரர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிறந்து 5 வயது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேச பேச இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய அருளால் அவர் வந்து 5 வயதுக்கு அப்புறம் பேசியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து போவோம். பெத்தலகேம் குறவஞ்சி சொல்லிட்டேன். நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றில் யார் தேவமோகினியாக குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சியோன் மகள், சியோன் மகள். அடுத்து போவோம். கீழ்கண்டவற்றில் யார் உபதேசியாக குறிப்பிடுகிறார் அப்படின்னா நூவன், நூவன் அப்படின்றது தான். பெத்தலகேம் குறவஞ்சி நூலில் பறவைகள் பிடிக்கும் வலைகளாக கீழ்கண்டது எது உருவகப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. இறைவாக்கு, இறைவாக்கு. பெத்தலகேம் குறவஞ்சி நூலின் தனி சிறப்பு யாது அப்படின்றாங்க. முட்டுருவம், முட்டுருவம். அடுத்து போவோம். பெத்தலகேம் குறவஞ்சி நூலை இயற்றியவர் யார்? தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார். வேதநாயக சாஸ்திரியார் அவர்களின் ஆசிரியர் பெயர் என்ன? சுவர்ட்ஸ் பாதிரியார். வேதநாயக சாஸ்திரியார் அவர்கள் கீழ்கண்ட எந்த அறிவுத்துறைகளில் கற்றத்துறை போகிய அறிஞராக திகழவில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொருளியல் தான், மற்றபடி வானியல், சமூகவியல், இறையியல் இதெல்லாம் இருக்குது, பொறியியல் மட்டும் இல்லையா. வேதநாயக சாஸ்திரியார் அவர்கள் கீழ்கண்ட யாருக்கு உற்ற நண்பராக திகழ்ந்தார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 23வது, தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னருக்கு உற்ற நண்பராக இருந்தார். கீழ்கண்ட எந்த வயதின் போது வேதநாயக சாஸ்திரியார் அவர்கள் பெத்தலேம் குறவஞ்சியை இயற்றினார் அப்படின்னாங்க. அவருடைய 25வது வயதில் எழுதியிருக்கிறார். குறவஞ்சி நூலானது கீழ்கண்ட எந்த குறவஞ்சி நூலுக்கு நிகராக இயற்றி அழியா புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குற்றால குறவஞ்சி, குற்றால குறவஞ்சி. வேதநாயக சாஸ்திரியார் அவர்கள் வாழ்ந்த காலம் என்ன அப்படின்னா கிபி 18ஆம் நூற்றாண்டு. வேதநாயக சாஸ்திரியார் 18ஆம் நூற்றாண்டு. கீழ்கண்டவற்றில் வேதநாயக சாஸ்திரியார் எழுதிய நூல்களில் தவறானது எது அப்படின்றாங்க. ஞான கீர்த்தனை அப்படின்றது தான் வந்து தவறானது. மற்றபடி பாருங்க, ஞான தச்சன், ஞான உலா, ஆரணாதிந்தம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் எழுதியிருப்பாங்க, அவர் எழுதாதது இந்த நூல். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோம். தற்பரன் என்ற சொல்லின் பொருள் யாது அப்படின்றாங்க. தற்பரன் என்ற சொல்லின் பொருள் இறைவன். சரிங்களா? இறைவன் அப்படின்றது தான் வந்து, அதாவது ஏகன் அப்படின்னா இறைவன், தற்பரன் என்றால் இறைவன். சரிங்களா? ஸோ இது கொஞ்சம் பார்த்துக்குங்க. தற்பரன் என்றாலும் ஏகன் என்றாலும் ரெண்டுமே இறைவன் தான். பேய் கன்னங்கள் என்பதில் இலக்கண குறிப்பு யாது? பேய் கன்னங்கள் என்பதன் இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. பலப்பட்டடை சொக்கநாத புலவர் பலப்பட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் எது அப்படின்றாங்க. தமிழ் விடு தூது, சாரி தென்றல் விடு தூது. தமிழ் விடு தூது கிடையாது, தென்றல் விடு தூது. பலப்பட்டடை சொக்கநாத புலவர் எழுதிய மற்றொரு நூல் தென்றல் விடு தூது. ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் 7. பண்டை நலம், புதுமை, புதுப்புலமை, பழம்பெருமை அத்தனையும் படைப்பாய் இந்நாள் தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் தொண்டு செய்வாய் என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா நம்ம பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின் போவோம். பழமையின் பெருமையை அடித்தளமாகவும் துறைதோறும் மூழ்கிக்கும் புதிய களங்களை பாடுபொருளாகவும் கொண்டு எழுந்த பாடல்கள் எது அப்படின்றாங்க. மறுமலர்ச்சி பாடல்கள். மறுமலர்ச்சி பாடல்கள். நெக்ஸ்ட் போகலாம். மறுமலர்ச்சி இலக்கியத்தின் வேறு பெயர்களில் தவறானது எது அப்படின்றாங்க. புது கவிதை அப்படின்றதா தவறானது. மற்றபடி பாருங்க, சுவை புதிது, பொருள் புதிது, அதாவது நவகவிதை, இதெல்லாம் சரி, இது மட்டும் தவறானது. அப்போ ஆன்சர் வந்து புது கவிதை தான். கீழ்கண்டவற்றில் எந்த இலக்கியமானது மானிடத்தின் விழுப்பொருள்களையும் அவலங்களையும் புதிய நோக்குடன் புத்தம் புதிய கலைகளை திசைதோறும் தேர்த்து செந்தமிழ் சேர்க்கிறது அப்படின்றாங்க. மறுமலர்ச்சி இலக்கியம். பாரதிதாசன் அவர்கள் இளமையிலேயே கீழ்கண்ட எந்த இரு மொழிகளில் சிறந்து புலமை பெற்றார்னா, ஒன்று நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் வந்து புதுவை. சரிங்களா? ஸோ அப்போ புதுச்சேரி அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸு கட்டாயம் தெரிஞ்சிருக்கு, ஏன்னா ஃப்ரெஞ்சுக்காரர்கள் ஆட்சி செஞ்சிருந்தாங்க. ஓகே. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என்று பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். பாரதிதாசன். ரசூல் கம்சதேவ் என்பவர் கீழ்கண்ட எந்த நாட்டின் மக்கள் அதாவது எந்த நாட்டின் மக்கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உருசிய நாடு. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்றும் இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் தீரும், துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினிலே தூய்மை உண்டாகிவிடும், வீரம் வரும் என்று பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்து போவோம். பாரதிதாசன் இயற்றிய காப்பியங்களில் தவறானது எது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, ஸோ பிசிராந்தையர் அப்படின்றது நாடகம், இதெல்லாம் கரெக்டு. குறிஞ்சி குறவன் அப்படின்றது இது கிடையாது, அவர் எழுதலை.
பாரதிதாசன் எந்த நூலானது சாகித்ய அகாதமி விருது பெற்றது அப்படின்றாங்க. பிசிராந்தியார் அப்படின்ற நாடக நூல். கீழ்கண்ட எந்த ஆண்டின் போது பாரதிதாசன் எழுதிய நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைக்கப்பட்டதுன்னு 1969. பாரதிதாசன் அவர்கள் கீழ்கண்ட எந்த வரியில் தொடங்கும் பாடலை புதுவை அரசானது தனது தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டது அப்படின்றாங்க. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே அப்படின்ற பாடல் தான். பாரதிதாசன் அவர்கள் கீழ்கண்ட எந்த இதழை நடத்தி வந்தார் அப்படின்றாங்க. குயில் அப்படின்ற இதழ். பாவேந்தர் பாரதிதாசன் அவருடைய பிறப்பு 1891 1964. புத்தக சாலையில் இருக்க வேண்டிய பாரதிதாசன் கூறிய நூல்களில் தவறானது எது அப்படின்றாங்க. சித்தாந்த நூல்கள் மட்டும்தான் கிடையாது, மற்றபடி கணிதம், வான் நூல்கள், மெய்த்திற நூல்கள் இதெல்லாம் இருக்க வேண்டியதான். நெக்ஸ்ட், தமிழரின் கவிதைகள் கீழ்கண்ட எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு அனைவருக்கும் படிப்பதை என் செவியால் தேனுற கேட்கும் நாள் எதுவென்று பாரதிதாசன் கூறுகிறார் அப்படின்றாங்க. 1000 மொழிகள். பகர்வர் அதாவது பகர்வார் என்பதன் இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பகர்வார் என்பதன் இலக்கண குறிப்பு வினையால் அணையும் பெயர். எண்ணரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று என தொடங்கும் பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். பாரதிதாசன் பரம்பரையில் மூத்த தலைமுறை கவிஞர் யார் அப்படின்னா முடியரசன். முடியரசனுடைய இயற்பெயர் துரைராசு. முடியரசன் பிறந்த ஊர் எது அப்படின்னா பெரிய குளம், தேனி மாவட்டம் பெரிய குளம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் பெரிய குளம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க புக்கில். சுப்புலட்சுமி சீதாலட்சுமி, அதாவது சுப்புராயலு சீதாலட்சுமி என்பவருக்கு பிறந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரி, ஓகே. தந்தை அதாவது பெரியாரிடத்திலும் அறிஞர் அண்ணா இடத்திலும் நெருங்கி பழகிய புலவர் யார் அப்படின்னா துரைராசு. பாரதிதாசனோடு மிக நெருங்கிய பழகி அவருடைய முற்போக்கு எண்ணங்களை ஏற்று பாடியவர் யார் அப்படின்னா முடியரசன். கீழ்கண்டவற்றில் யார் சடங்குகளை மறுத்து சாதி மறுப்பு திருமணங்களை செய்து கொண்டார் அப்படின்னா முடியரசன். தமது மறைவின் போது எச்சடங்கும் வேண்டாம் என்று கூறி அவ்வாறு செய்து முடித்தவரும் அவ்வாறு செய்த புலவர் யார் அப்படின்னு அவரும் முடியரசன் தான். முடியரசன் அவர்கள் கீழ்கண்ட இப்பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தனர். காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளி. காரைக்குடியில் மீசு உயர்நிலைப் பள்ளி. முடியரசன் இயற்றிய நூல்களில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? பூங்கொடி. பூங்கொடி அதாவது இவர் தான் பூங்கொடி, இவரது காவிய பாவை, வீரகாவியம், இதெல்லாம் பூக்கொடி அப்படின்றது கிடையாது. சரிங்களா? அடுத்து போவோம். முடியரசனின் கவிதைகளை கீழ்கண்ட எந்த நிறுவனம் இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டது அப்படின்னா சாகித்ய அகாதமி. சாகித்ய அகாதமி தான். எந்த ஆண்டு பூங்கொடி நூலானது தமிழக அரசின் விருதினை பெற்றதுன்னு 1966. 1966.
முடியரசனுக்கு கீழ்கண்ட யாரால் கவியரசு என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குன்றக்குடி அடிகளார். முடியரசனுக்கு கீழ்கண்ட எந்த மலையில் நடந்த விழாவில் கவியரசு என்ற பட்டம் வழங்கப்பட்டது அப்படின்றாங்க. ஸோ பரம்பு மலை. பூகின்ற மலர்களெல்லாம் பூக்கள் அல்ல என்ற பாடலை பாடியவர் முடியரசன். அறிவை மயக்கும் வகையில் தற்போது உருவாகி வரும் புதுமையானது கீழ்கண்ட எதனுடன் உவமைப்படுத்த புலவர் கூறுகிறார் அப்படின்னா காகித பூ. காகித பூ. செங்கதிரால் கீழ்கண்டவற்றில் எது சிரிக்கும் என்று முடியரசன் தன் கவிதையில் கூறுகிறார் அப்படின்றாங்க. தாமரைகள். சேர்கள் நிறைந்திருக்கும் இடத்தில் கீழ்கண்ட எவை சிரிக்கும் என்று முடியரசன் கூறுகிறார்னா அல்லி மலர். அல்லி மலர். செங்கதிரால்னு வர்றது தாமரைகள், சேர்கள் நிறைந்திருக்கிற இடத்துல வந்து அல்லி மலர். பொய்யாத மொழி குரல்லாம் கீழ்கண்ட எதி சிரிக்கும் என்று முடியரசன் தன் கவிதைகளில் கூறுகிறார் அப்படின்றாங்க. அறிவு. சரிங்களா? ஸோ அறிவு, நம்ம குரல் பார்த்தா அறிவு வளருன்றாங்க. காகிதப்பூ என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு யாது? காகிதப்பூ என்பதன் இலக்கண குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகையும். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கீழ்கண்ட எந்த நாளை விடுதலை நாளாக தம் கவிதை வரியில் கூறுகிறார் அப்படின்னாங்க. வறுமையும் அச்சமும் நீங்கும் நாள் என்னாலோ அன்னைக்கு தான் விடுதலை நாளாம். விடுதலை விளைத்த உரிமை என்ற தலைப்பில் எப்படிப்பட்ட இந்திய நிலை அமைய வேண்டும் என்று கவிதை ஒன்றை எழுதியிருக்கிறார் அப்படின்றாங்க. ஸோ கண்ணதாசன் தான் வந்து எழுதியிருக்கிறாங்க. சரிங்களா? ஒன்றை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்ணதாசன். கண்ணதாசன் கூறிய சிறை வைக்கும் பொருள்களில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது அப்படின்றாங்க. காலம், உலகம், கடவுள். சரிங்களா? ஸோ இது எல்லாமே சரி. புத்தகம் அப்படின்றதா தவறு. சரிங்களா? கண்ணதாசன் கூறிய சிறை வைக்கும் பொருள் ஏதாவது சிறை வைக்கும், அதாவது காலத்தை சிறை வைக்கலாம், கடவுள், உலகம் இதெல்லாம் சிறை வைக்கலாம் அப்படின்றாங்களாம். மாற்றம் எனது மானிட தத்துவம் என்ற பாடலை பாடியவர் கண்ணதாசன். கண்ணதாசன் பிறந்த ஊர் எதுனா சிறுகுடல்பட்டி. பழந்தமிழ் இலக்கியத்தின் உயர் சாரத்தை தமது பாட்டுகளிலேயே தந்த புலவர் யார் அப்படின்னா கண்ணதாசன். கண்ணதாசன் அவர்கள் பிறந்த ஆண்டு 1927. கண்ணதாசன் அவர்களின் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசன் அவர்கள் கீழ்கண்ட எந்த இதழில் ஆசிரியராக விளங்கவில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இசைத்தமிழ் மட்டும் கிடையாது, மற்றபடி கண்ணதாசன், சண்டமாருதம், தென்றல் திரை இதிலெல்லாம் அவர் வந்து ஆசிரியராக விளங்கியிருப்பாங்க. கண்ணதாசன் அவர்கள் இறந்த ஆண்டு 1981. கண்ணதாசனின் கவிதைகளானது கண்ணதாசன் கவிதைகள் என்ற பெயரில் மொத்தம் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது அப்படின்றாங்க. 6 தொகுதிகள், 6 தொகுப்புகள். சரிங்களா? எத்தனை தொகுப்புகளாக வெளிவந்தது அப்படின்னா 6 தொகுப்புகளாக வெளிவந்திருக்குதான். சரிங்களா?
5000க்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களை எழுதி புகழ் பெற்றிருக்கிறாராம். சரிங்களா? இதையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து போவோம். மிடிமை என்ற சொல்லின் பொருள் யாது? மிடிமை என்ற சொல்லின் பொருள் வறுமை. கண்ணதாசனின் கீழ்கண்ட எந்த நூலானது சாகித்ய அகாதமி விருது பெற்றது அப்படின்றாங்க. சேரமான் காதலி. எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேரமான் காதலி இன் 1980. சரிங்களா? 1980 வாங்கியிருக்குது. கீழ்கண்ட எந்த ஆண்டின் போது கண்ணதாசன் அவர்கள் தமிழகத்தின் ஆஸ்தான, அதாவது அரசவை கவிஞராக பதவியேற்றார்? 1978. கண்ணதாசன் அவர்களின் கீழ்கண்ட எந்த நூலானது அவருக்கு புகழ் என்றும் நிலைத்து நின்றது அப்படின்றாங்க. இயேசு காவியம். இயேசு காவியம். கண்ணதாசன் எழுதிய முதல் குறுங்காவியம் எது அப்படின்னா மாங்கனி. கீழ்கண்டவற்றில் எந்த திரைப்படத்திற்கு கண்ணதாசன் அவர்கள் சிறந்த வசனத்திற்கான தேசிய விருதை பெற்றார்னா குழந்தைக்காக. கம்பரின் செயல்களிலும் பாரதிதாசன் பாடல்களிலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்த புலவர் யார் அப்படின்னா கண்ணதாசன். கண்ணதாசன் அவர்கள் கீழ்கண்ட யாரை தம் மானசீக குருவாக ஏற்றார் அப்படின்றாங்க. பாரதி யார்? பாரதி யார்? கண்ணதாசன் அவர்கள் தான் எழுதிய சுயசரிதை நூலில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது அப்படின்றாங்க. எனது சுயசரிதம், வனவாசம், மனவாசம், பொய், அதாவது போய் வருகிறேன் அப்படின்றது கிடையாது. சரிங்களா? வனவாசம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அடுத்து போவோம். கண்ணதாசன் அவர்கள் சமயத்தை பற்றி எழுதிய அர்த்தமுள்ள இந்து மத நூலானது எத்தனை பாகங்களை கொண்டது அப்படின்றாங்க. 10 பாகங்கள். கண்ணதாசன் எழுதிய நாடக நூலில் தவறானது எது அப்படின்றாங்க. அருணோதயம், இது மட்டும்தான் தவறானது. மற்றபடி ராசதண்டனை, அனார்கலி, சிவகங்கை சீமை இது எல்லாமே வந்து அவருடைய நாடக நூல்கள். காட்டுக்கு ராஜா சிங்கம், கவிதைக்கு ராஜா கண்ணதாசன் என்று கண்ணதாசனை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா காமராசர். கண்ணதாசனை புகழ்ந்தவர் காமராசர். கவிஞரின் தோரணையை விட அரசனின் தோரணை தான் அவிஞரிடம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் யார் அப்படின்னா ஸோ ஜெயகாந்தன். சரிங்களா? அவரிடம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க போல ஜெயகாந்தன். நெக்ஸ்ட், வதிபர் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? வினையாளனையின் பெயர். கண்ணதாசன் எழுதிய கவிதை நூல்களில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? ஞானம்பாலிகை அப்படின்றது தவறா. மற்றபடி கவிதாஞ்சலி, தாய்ப்பாவை, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகானம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் இவருடைய நூல்கள். கண்ணதாசன் அவர்களை தமிழக அரசவை கவிஞராக நியமித்த தமிழ் முதல்வர் யார் அப்படின்றாங்க. பார்த்துங்க, எம்ஜி ராமச்சந்திரன் 1978. சரிங்களா? 1978.
நம்மை எதுதான் தலைப்படுத்துகிறது? சாதியா மதமா மொழியா நாடா என்று இந்நாட்டின் அவலங்களை தன் கவிதைகளை தலையென்னும் தலைப்பில் எழுதிய கவிஞர் யார் அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியம். சிற்பி அவர்கள் தம் தலை என்னும் கவிதை பாடலில் காளையின் முன்னால் கீழ்கண்டவற்றில் எவை தெளிவாக கூறுகிறார் அப்படின்றாங்க. சோழ கொள்ளை, சோழ கொள்ளை. காளையின் பக்கத்தில் கீழ்கண்டவற்றில் எது சொல்கிறாங்க அப்படின்னா தடித்த புல். தோட்டத்து வேலிக்குள் கீழ்கண்டவற்றில் எது இருப்பதாக காளை மூலம் கவிஞர் தம் கவிதையில் குறிப்பிடுகிறார் அப்படின்னா கொழுக்கட்டை புல். ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. சரி, நான் part 4 வீடியோ கரெக்டாக வந்து 100 கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இன்னும் வந்து பார்ட் 5 இருக்குது, பார்ட் 6 இருக்குது, பார்ட் 7 இருக்குது. சரிங்க, இன்னும் மூணு வீடியோ இருக்குது. இனி வரும் நாட்களில் அதை பார்ப்போம். ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம். ஸோ அதனால தான் வந்து என்னால் கண்டினியூஸாக வந்து வீடியோ போட முடியல. ஓகே, நன்றி, வணக்கம்.